பிரித்தானியாவை சேர்ந்த மில்லியன் கணக்கான ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தாங்கள் பெறக்கூடிய கூடுதல் பணத்தை இழக்கின்றனர். இவ்வாறு கோரப்படாத தொகை சராசரியாக ஒரு ஓய்வூதியதாரருக்கு 1339 பவுன்சுகள் என ஒரு புதிய அறிக்கை கூறுகின்றது. உதவி பெற தகுதியுள்ள ஓய்வூதியதாரர்களில் 74% பேர் தாங்கள் குறித்த உதவியை பெற தகுதியுடையவர்கள் என கோரவில்லை என இந்த அறிக்கை கண்டறிந்துள்ளது. இந்த உதவித்தொகை குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்ட உதவும். இது ஒவ்வொரு ஆண்டும் எழும் ஒரு பரவலான பிரச்சினை என அறிக்கை கூறுகின்றது. ஓய்வூதிய கடன், கவுன்சில் வரி குறைப்பு, சேமிப்பு கடன் மற்றும் யூனிவர்சல் கடன் ஆகியவை இவ்வாறு கோரப்படாத நன்மைகளாக பட்டியலிடப்பட்டுள்ளன. ஓய்வூதிய கடன் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இது குளிர்கால எரிபொருள் கொடுப்பனவுகளை செலுத்த உதவுவதோடு பிற தள்ளுபடிகளை பெறவும் உதவும். இருப்பினும் இதற்கு தகுதியுடையவர்களில் மூன்றில் இரண்டு பங்கிற்கும் அதிகமானோர் அதை கோரவில்லை. இந்த பலன்கள் தானாகவே செலுத்தப்படுவதில்லை என்பதால் ஓய்வூதியதாரர்கள் அதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என நிபுணர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.